Jai Shri Radhe Krishna. Golok Express Tamil சேனலில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். எளிய முறையில் பகவத்கீதையில் முக்கிய எண்ணங்கள் பற்றி விளக்கம். இதில் வந்து நம்ம பக்தியில் சம்மந்தப்பட்ட சில மூட நம்பிக்கைகள் பற்றி, தவறான கருத்துக்களை பற்றி கேட்டுன்னு வந்துட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி எபிசோட்ஸில் உங்கள் கூட நான் வந்து நிறையா மிஸ்கன்செப்ஷன்ஸ், பக்தியில் சம்மந்தப்பட்ட தவறான கருத்துக்கள் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு உங்கள் கூட இன்னும் ஒரு மிஸ்கன்செப்ஷன் ஷேர் பண்ணுறேன். என் மனம் ஜபத்துலேயோ நாமம் ஜபிக்கிறதுலேயோ பக்தியிலையோ செலுத்த முடியல, அதனால எந்த பலமும் இல்லை அப்படின்னு ஒரு மிஸ்கன்செப்ஷன். இது வந்து ஒரு மிஸ்கன்செப்ஷன்ஸ் ஏன் பார்த்தேன்னா, நடைமுறை வாழ்க்கையில் என்னை பொறுத்த வரைக்கும் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து நம்மளால் மனசை செலுத்த தான் முடியல. இப்போது எவ்வளோ குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போக பிடிக்கல, வேலைக்கு போகிறவாளுக்கு வேலைக்கு போக பிடிக்கல, வீட்டில் வேலை செய்கிறவாளுக்கு வீட்டு வேலை செய்ய பிடிக்கல. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள்லாம் வந்து நம்ம மனசே இல்லாமல் இஷ்டமே இல்லாமல் செய்கிறோம். ஆனால் அதை வந்து நிர்பந்தமாக பண்ணிட்டுருக்கோம். நம்ம மனசை எப்படியோ செலுத்த வச்சுட்டுருக்கோம். அந்த கடமைகளையும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போது பகவானுடைய திருநாமத்தை சொல்கிறச்சையோ இல்லை பக்தி மார்க்கத்தில் போகிறதுக்குன்னு சொல்கிறச்சையோ பக்தி செய்யறதுக்காக சொல்லணும்னு வந்தோன்னா அப்போ ஏன் நம்ம சொல்கிறோம் மனசை செலுத்த முடியலன்னு? அப்போ ஏன் நம்ம வந்து சீக்கிரமாக வந்து தோல்வி அடைஞ்சிடுறோம், என்னால் மனசு செலுத்த முடியல அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கா யோசிச்சு பாருங்கோ. பகவானுடைய பேரை சொல்லணும், திருநாமத்தை சொல்லணும், பகவான் கதைகளை கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கா. சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு வந்து இந்த சம்சாரத்தில் தான் புத்தி வந்து சுற்றின்னு இருக்கே தவிர சம்சார விஷயங்கள்லேயோ பதார்த்தங்கள்லேயோ சம்சாரத்தில் வந்து நம்ம இந்த போஸ்ட் அச்சீவ் பண்ணணும், இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இந்த பெரிய பிளேயர் ஆகணும், இல்லை பெரிய ஆக்டர் ஆகணும், பெரிய சிங்கர் ஆகணும், இப்படிலாம் தான் நம்ம வந்து புத்தி அலைஞ்சின்னு இருக்கே தவிர நம்ம மனசு எப்போ பகவான் இடத்துல நம்ம செலுத்திருக்கோம் யோசிச்சு பாருங்க. அப்போது இந்த திடீர்னு இப்போ நம்ம வந்து பக்தி மார்க்கத்தில் போர்ச்சு உடனே நம்ம வந்து மனசை செலுத்த ஆரம்பித்து நம்ம மனசு ஃபுல்லாக கட்டுப்படுத்த ஆரம்பித்து அப்படின்னு நம்ம எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்கிறதே இது நம்ம ஒரு தப்பான அபிப்பிராயம் தானே நம்மளோடது. ஏன்னா வந்து நம்ம இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ ஜென்மம் எடுத்துட்டோம், நம்ம இந்த சம்சாரத்தில் வந்து எவ்வளோ ஜென்மம் எடுத்தாச்சு, நம்ம எவ்வளோ ஜென்மம் எடுத்து இங்கே வந்தாச்சு.
இந்த சரீரம் அத்தனை வாட்டியும் அழிஞ்சு போயாச்சு, ஆனால் ஆத்மா இன்னிக்கும் யாத்திரை பண்ணின்னு இருக்கு. சரீரம் தான் அழிஞ்சிட்டு இருக்கே தவிர ஆத்மாவோட யாத்திரை வந்து நிரந்தரமாக இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அத்தனை ஜென்மமும் நம்ம வந்து பகவானை நினச்சி பார்த்ததில்லை, பக்தியில் மனசு செலுத்தணும்னு நினைக்கிறதில்லை. இப்போ நம்ம வந்து பகவானோடைய பேரை சொல்லணும்னு நினைக்கிறச்சே, பகவானோட பக்தி பண்ணணும்னு நினைக்கிறச்சே, இந்த மனசு வந்து நம்மளை ஏமாத்துறது, நம்மளை வந்து இந்த மனசு வந்து அடிமையாகிறது. இல்லை என் மனசை செலுத்த முடியல அப்படின்னு நம்மளை சொல்ல வைக்கிறது இந்த மனசு தான். அதனால் பயப்படக்கூடாது. தைரியமாக நம்பிக்கையோட நம்ம பகவானுடைய திருநாமத்தை சொல்லறதுக்கு முயற்சி செய்யணும். பக்தியில் மனசை செலுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹையர் போஸ்ட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ போராடுறோம் யோசிச்சு பாருங்கோ. எவ்வளோ எக்ஸாம் எழுதுகிறோம், எவ்வளோ புக்ஸ் படிக்கிறோம், எவ்வளோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம், எவ்வளோ ப்ராக்டிசஸ் பண்ணுறோம், அதில் வந்து ஃபெயிலியர் ஆகுது, சக்ஸஸ் கிடைக்கிறது, எவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், விடாத முயற்சி பண்ணுறோம், நம்பிக்கையோடு பண்ணுறோம். அப்புறம் ஒரு நாள் நம்ம அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி அந்த நல்ல போஸ்ட்டுக்கு வந்து அப்பாயிண்ட் ஆகிறோம். அப்போ அந்த போஸ்ட்டில் உட்காரிச்சு நம்மளுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் பாரு, இந்த போஸ்ட்டுக்கு நான் வந்துட்டேன் பாரு, நம்ம பெருமையாக சொல்கிறோம் இல்லையா? அதுக்கே ஒரு சம்சார உலகத்தில் இந்த ஒரு நடைமுறை வாழ்க்கையிலேயே ஒரு சின்ன போஸ்ட்டுக்கு நம்ம இவ்வளோ போராடுச்சே, இது பகவானுடைய மனசில் இடம் பிடிக்கணும், பகவானுடைய மனசில் நம்மளோட ஸ்தானத்தை வச்சுக்கணும். அதுக்கு நம்ம போராடுறதுக்கு அதுக்கு நம்ம எவ்வளோ பிரயாசம் பண்ணணும், எவ்வளோ நம்பிக்கை ஸ்ரத்த வேணும் யோசிச்சு பாருங்கோ. மனசு இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்ம நாமத்தை சொல்கிறதுலையோ பக்தி பண்ணுறதுலையோ நம்ம வந்து நம்ம முயற்சியை விடாமல் பண்ணிட்டு இருக்கணும். இதை விடக்கூடாது. இந்த ஆன்மீக டெவலப்மெண்ட் இருக்குது பற்றிலா, நமக்குள்ளே இருக்கிற ஆன்மீக விருத்தி இருக்குது பற்றிலா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும். ஆன்மீக வளர்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்குள்ளே தெரியுமே தவிர எடுத்ததுமே தெரியாது. ஒரு சின்ன பர்சன்டேஜில் கூட நம்ம மனசை வந்து நம்ம பகவானுடைய திருநாமத்திலேயோ இல்லை பகவானுடைய பேர் சொல்கிறதுலையோ இல்லை பக்தியிலையோ செலுத்திட்டோம் வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள ப்ராக்ரஸ் ஆறுதுன்னு அர்த்தம். இது வந்து முயற்சி தான், நம்பிக்கை தான், பேஷன்ஸ் தான். இது எல்லாத்தையும் தான் நம்ம முக்கியமாக கடைப்பிடிக்கணும். ஏன்னா இந்த நாமத்தை சொல்கிறதாட்டம், திருநாமத்தை சொல்கிறதாட்டம், இல்லை பக்தி பண்ணுறதாட்டம் எதுக்காக பண்ணணும்? அவரோட பகவானுடைய கவனத்தை நம்ம கிட்ட செலுத்துறதுக்காக தான், பகவானுடைய கவனத்தை நம்ம கிட்ட இழுக்கிறதுக்காக தான்.
இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸோடலாம் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக விளையாடின்னு இருக்கு. விளையாடிகிட்டே இருக்குச்சு. திடீர் திடீர்னு அது அம்மா அம்மான்னு ஒரு குரலும் கொடுத்துட்டுருக்கு. ஆனால் விளையாடிட்டும் இருக்குது, ஆனால் குரலும் கொடுத்துட்டுருக்கு. அப்போ அந்த குரல் கொடுக்கச்சே அந்த அம்மா வந்து எங்கேயோ ஒரு மூலையில் வேலையாக இருப்பாள். ஆனால் ஓடி வந்து என்னம்மா என்னை கூட்டியா அப்படின்னு எட்டி பார்ப்பா, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பா. அதே மாதிரி தான் நம்மளாம், நம்மளும் பகவானோட குழந்தை தான். நம்ம எல்லாரும் பகவானுடைய குழந்தைகள் தான். அது யாரா வேணா இருக்கட்டும். நம்ம எல்லாரும் மனசில் வந்து புத்தியில் வந்து என்ன வேணால் ஓடின்னு இருக்கட்டும். இது போகணும், அங்கே போகணும், இது வாங்கணும், அதை வாங்கணும், இவா வீட்டில் என்னாச்சு, இன்னைக்கு ராத்திரி சீரியலில் என்ன ஆக போகிறது, நாளைக்கு வந்து நம்ம என்ன பிளான் பண்ண போகிறோம், இல்லை நாளைக்கு நம்ம வேறு எங்கே போக போகிறோம், இந்த மாதிரி நம்ம மனசு வந்து என்ன வேணால் ஓடின்னு இருக்கட்டும். இல்லை நம்ம மீட்டிங்கில் வந்து நாளைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னு எது வேணால் நம்ம மனசில் ஓடின்னு இருக்கட்டும். ஆனால் அந்த வாயில் வந்து வெறும் பகவானுடைய நாமத்தை வந்து வெறுமை சொல்லிகிட்டே இருந்தாலே போதும். அந்த நாமத்தை சொல்லிகிட்டே இருந்தால் கூட பகவான் மட்டுக்கும் அந்த நாமம் போய் சேரும். அவரோட கவனத்தை நம்ம கிட்ட அந்த நாமத்தாலே நம்ம இழுக்க முடியும். எப்படி அந்த குழந்தை வந்து விளையாடிட்டே இருந்தாலும் அம்மா அம்மான்னு சும்மா கூப்பிடுதோ, அதே மாதிரி நம்மளும் வெறும் கிருஷ்ணா ராமா ராதே என்ன பகவானுடைய பேர் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ, நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கோ அதை கூட்டாலே போதும். கண்டிப்பாக பகவான் நம்ம கிட்ட அனுகிரகம் பண்ணுவார். இது வெறும் நம்மளோட முயற்சி தான், பிரயாசம்தான், நம்பிக்கையோடு நம்ம செய்ய வேண்டியதான். ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தியில் வந்து துளசிதாஸ்னு இருக்கார். அவர் வந்து ராம்சரித் மானஸை எழுதினவர். அவர் வந்து சொல்லியிருக்கார், நான் வந்து ராமாயணத்தையே எழுதினதுக்கு காரணம் என்னன்னா ராமரோட நாமத்தோடைய பலமால தான். அந்த ராமரோடைய நாமத்தை நான் உச்சரிச்சுட்டே இருக்கிறதுனால தான் அந்த ராமருடைய நாமம் வந்து எனக்கு பலம் கொடுத்தது ராமச்சரித் மானஸ் மாதிரி கிரந்தத்தை எழுதுறதுக்கு அப்படின்னு துளசிதாசே சொல்லியிருக்கார். நீ வந்து பாவத்தோடு சொல்றியோ இல்லை பாவமே இல்லாத சொல்றியோ, வெறும் பகவானுடைய திருநாமத்தை சொல்றதுக்கு முயற்சி செய். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம டைம் எடுத்துக்கணும் பகவானுடைய பேரை சொல்கிறதுக்கு. ஏதாவது ஒரு பகவானுடைய பேர் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பகவானுடைய பேரை வந்து காலையிலையும் அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக சொல்லிட்டு படுத்துக்கோங்கோ. அவ்வளோ ப்ராப்ளம்ஸும் அவ்வளோ கஷ்டங்களும் எங்கே ஓடி போகிறதுனே தெரியாது. இது வந்து நம்ம ரெகுலர் ப்ராக்டிஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த மாற்றம் வந்து நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஆன்மீக வளர்ச்சிலாம் சொன்னேன் பார்த்தியா, பர்சன்டேஜில் தான் தெரியும். இம்மீடியட்டாக நம்மளுக்கு அதனோட ரிசல்ட்டு கிடைக்காது. இது ரொம்ப பெரிய போஸ்ட்டுக்கு நம்ம வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும்.
பகவத்கீதையிலே வந்து பகவான் தியான யோகத்தில் சாப்டர் 6 தியான யோகத்தில் அர்ஜுனர்கிட்ட பகவான் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து இந்த மனசு வந்து ஸ்திரமே இல்லாதது, ரொம்ப சஞ்சலமானது, எங்கெங்கெல்லாம் இந்த மனசு அலையுதோ அதை அங்கேருந்து பிடித்துண்டு வந்து மனசை கட்டுப்படுத்த முயற்சி செய் அப்படின்னு சொல்கிறார் பகவான் அர்ஜுனர்கிட்ட. அப்போது அர்ஜுனர் சொல்கிறார் பகவான் கிட்ட, மதுசூதனா, நீ வந்து என்ன சொல்கிறியோ இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில் செய்யறது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா மனசு வந்து ஸ்திரமே இல்லாதது, ரொம்ப சஞ்சலமானது, ரொம்ப பலசாலி வேற, ரொம்ப பிடிவாதம் வேற இந்த மனசுக்கு உண்டு. அதனால இதை நான் கட்டுப்படுத்துறது எப்படின்னா காற்றை பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி தான். என்னால் காற்றை கூட பிடிச்சி வச்சுக்க முடியும், ஆனால் இந்த மனசை வந்து என்னால் கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பகவான்கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து சொல்கிறார். அப்போது பகவான் திருப்பியும் அதுக்கு பதில் சொல்கிறார் அர்ஜுனருக்கு, கரெக்டு அர்ஜுனா, நீ சொல்கிறது ரைட்டு தான், வந்து மனசை கட்டுப்படுத்துறது சுலபமான காரியம் இல்லை, ஆனால் விடாத முயற்சி, வைராக்கியம், இது ரெண்டுத்தாலையும் உன்னால் மனசை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார் பகவான். ஸோ இந்த வைராக்கியமும் விடாத முயற்சி என்னது பார்த்தீங்கன்னா, விடாத முயற்சி வந்து டெய்லி ரெகுலர் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் தான். நம்ம டெய்லி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நாமத்தை சொல்கிறது, டெய்லி ஒரு சத்சங்கத்தை கேட்கறது, கொஞ்ச நாழி ஏதாவது ஒரு பகவானுடைய புஸ்தகத்தையோ வேதங்கள், கிரந்தங்கள், புராணங்கள் இல்லை பகவானுடைய கதைகளை அதை படிக்கணும். அதை கொஞ்ச நாழி படிக்கிற ஒரு ப்ராக்டிஸ் வச்சுட்டா சரி, இந்த மாதிரி ஒரு ஆச்சாரியர்களோட உபதேசத்தை கேட்டால் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் பண்ணணும். அது தவிர வைராகியத்தையும் நமக்குள்ளே வந்து நம்ம வளர்த்துக்கணும். வைராகியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கெட்ட வஸ்துகள்லாம் சாப்பிட மாட்டேன், கெட்ட பதார்த்தத்தெல்லாம் தொட மாட்டேன், கெட்ட வார்த்தையை பேச மாட்டேன், கெட்ட விஷயங்களெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், என் வாயால் யாரையும் புண்படுத்த மாட்டேன், கோபம் பட மாட்டேன். அதே மாதிரி இந்த மாதிரி வைராகியத்தெல்லாம் நம்ம வளர்த்துட்டோம்னா, நம்ம இதை வந்து கட்டுப்பாடெல்லாம் நமக்குள்ளே கொண்டு வந்தோம்னாலே நமக்குள்ள மனசை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி வரும், நம்மளால் பண்ண முடியும் இந்த முயற்சியை. ஸோ இந்த மாதிரி வைராகியத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். இந்த மாதிரி வைராகியத்தை வளர்த்துண்டாதான் நம்ம வந்து பக்தி மார்க்கத்துலேயோ இல்லை பக்தி செய்யவோ நாமத்தை ஜபிக்கிறதுலையோ மனசே செலுத்த முடியும். அப்போ தான் மனம் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த மாதிரி வைராகியத்தை நமக்குள்ளே வளர்த்துக்கணும், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸை நம்ம பண்ணணும். இது ரெண்டுத்தையும் நம்ம பொறுமையாக பேஷன்ஸோடு பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மனசை வந்து நாமத்தை சொல்கிறதுலையோ பக்தியிலையோ செலுத்த முடியும். யோசிச்சு பாருங்கோ, இந்த மெட்டீரியல் லைஃப்பில், இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்லேயே நம்ம வந்து ஒரு டிகிரி வாங்கணும்னா அதுக்கே நம்ம எவ்வளோ சிறு வயசுலேருந்து எவ்வளோ முயற்சி செய்கிறோம். Play school, pre-KG, LKG, UKG, அதுக்கப்புறம் first standard to 12th standard school, அப்புறம் காலேஜ் 3 வருஷம், அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேஷன், இது எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு டிகிரிஸ்லாம் கிடைக்கிறது. நம்ம ஒரு டிகிரியை வாங்குகிறோம். இதுக்கு இத்தனை வருஷம் நம்ம வந்து முயற்சி செய்கிறோம், விடாத முயற்சி, நம்பிக்கையோடு செய்கிறோம் இல்லையா? இதே முயற்சி நம்ம பகவானிடம் வச்சே ஏன் நம்ம விட்டுறோம்? ஏன் பேஷன்ஸை லூஸ் பண்ணிடுறோம்? ஸோ விடாத முயற்சி, நம்பிக்கை, ஸ்ரத்தையோட நம்ம முயற்சி செய்வோம். கண்டிப்பாக நம்மளால் பகவானுடைய பேரையும் சொல்ல முடியும், பகவானுடைய திருநாமத்தையும் உச்சரிக்க முடியும், பக்தி மார்க்கத்துலேயும் செல்ல முடியும், பக்தியும் செய்ய முடியும். இதே மாதிரி மிஸ்கன்செப்ஷன்ஸோட கோலோக் எக்ஸ்பிரஸில் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட சந்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ண.
जय जय श्री राधे, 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 जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे।